கைக்கு சேனலுக்கு வாங்க, கவிதையை படிச்சுட்டு போங்க.
Thanimai. Thanimai நினைவுகளின் ஒரு சொர்க்கம். அந்த தனிமையின் கவிதைகள் சில உங்களுக்காக.
உன் இசையின் ஓசையில் அலைபாய்கிறது என் மனம். உன் இசையின் ஓசையில் அலைபாய்கிறது என் மனம் ஓயாத அலைகடலாய். உன்னை எண்ணி நான் கண்ட கனவுகள் மாயமாகி எப்போது என்னை வந்து சேருவாயடா என் மாயக்கண்ணா. என் நிழலையும் நெருங்க விடாமல் குடைபிடிக்கிறது உன் நினைவுகள் என் அருகில் என்றும் தெவிட்டாத துளிகளாய். என் நெஞ்சுக்குழியில் நான் போர்த்தி வைத்த உன் நினைவுகளை தட்டி எழுப்பி விடுகிறது. என் நெஞ்சுக்குழியில் நான் போர்த்தி வைத்த உன் நினைவுகளை தட்டி எழுப்பி விடுகிறது ஒவ்வொரு இரவும் என்னை உறங்க விடாமல். இரவின் மடியில் உறக்கமில்லா தனிமை. இரவின் மடியில் உறக்கமில்லா தனிமை மறக்க முடியாத சில நினைவுகளுடன். கனவுகளில் இல்லை நினைவுகளில் மூழ்கி கிடக்கிறேன். கனவுகளில் இல்லை நினைவுகளில் மூழ்கி கிடக்கிறேன் என் மனதில் பாயும் ஓயாத அலைகடலாய். என் மனதில் உள்ள அழியா நினைவுகள் ஏற்படுத்தும் காயங்களுக்கு மருந்து. என் மனதில் உள்ள அழியா நினைவுகள் ஏற்படுத்தும் காயங்களுக்கு மருந்து கண்ணீர் துளிகள். என்ன மாயம் செய்தாயடா உன்னை எண்ணி நான் சேகரித்த பொக்கிசம் நீ விட்டுச் சென்ற மயிலிறகுகள். ஓய்ந்திருக்கும் என் மனதில் ஓயாத அலைகடலாய் உன் நினைவுகளின் எண்ணச் சுவடுகள். ஓய்ந்திருக்கும் என் மனதில் ஓயாத அலைகடலாய் உன் நினைவுகளின் எண்ணச் சுவடுகள். சிறைபிடித்து அடிமைப்படுத்த விரும்பவில்லை, சுதந்திரமாய் சிறகடித்து பறக்கவிட்டு ரசித்தேன். சிறைபிடித்து அடிமைப்படுத்த விரும்பவில்லை, சுதந்திரமாய் சிறகடித்து பறக்கவிட்டு ரசித்தேன் உன் நினைவுகளை.
இந்த தனிமையின் நினைவுகள் தொடரும்.
இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.